Welcome to DRK Vlog. நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆடா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புறா வளர்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், ஆடானா என்ன, இதனால் என்ன யூஸ் இருக்குது, இப்போ நான் புறா வளர்க்குறேன் அப்படின்னா இது நான் கண்டிப்பாக வீட்டில் வைக்கணுமா, ஓகேவா? ஸோ இந்த ஆடாவை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ இதோட யூஸ் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஓகேவா? இதோட யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, என்னோடய புறா வந்து அதிகமாக காணாமல் போயிடுது ப்ரோ, வேறு புறாவோட போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆடா வைங்க, அது வந்து கம்மியாயிரும். ஓகேவா? உங்களோட புறா இன்னொரு புறாவோட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். ரெண்டாவது விஷயம், உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய புறாக்கள் அதிகமாக உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் ஆடா வச்சதுக்கப்புறம். ஓகேவா? ஓட்டு வீடாக இருந்தாலும் சரி, மாடி வீடாக இருந்தாலும் சரி, மாடி வீடு அப்படின்னா உங்கள் மாடிக்கு மேலே, உங்களோட மாடிக்கு மேலே ஒரு 2 அடி 3 அடிக்கு மேலே எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஓட்டு வீடு அப்படின்னாலும் உங்களோட ஓடோட ஹைட் இருக்கும் இல்லையா, அந்த ஹைட்டுக்கு மேலே 2 அடி 3 அடி எக்ஸ்ட்ரா வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு வீடியோ போடணும்னு தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா? ஸோ இந்த பார்க்குறீங்களா, இதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ மேலே ஒரு ஸ்கொயர் 2க்கு 2 ஸ்கொயர் மாதிரி போட்டு வலை அடித்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு கம்பில் வச்சு நம்ம இது பண்ணி வைக்க போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஓகேவா? இந்த ஆடாங்கிறது எல்லார் வீட்லேயுமே புறா வளர்க்குறவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கணுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களோட புறா எதுவுமே காணாமலாம் போகிறதில்ல. ஓகேவா? அதாவது யார் யார் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்னோட புறா அதிகமாக வந்து இன்னொரு புறாவோட ஓடி போயிருது ஒன்று. ரெண்டாவது இடம் தெரியாமல் போயிடுது. ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரேஸுக்கு வந்து அதிகமாக விட்றவங்க, ரேஸுக்கு பழக்கணும்னு நினைக்கிறவங்க, இப்போ தான் நான் பிகினர் ரேஸுக்கு பழக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடை வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் நண்பா. புறாக்களை வந்து ரேசிங்க்கு ட்ரைனிங் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து நிற்கணும் புறா. அதாவது அங்கேருந்து நம்ம விடும்போது எல்லா இடத்துலையும் வந்து நின்றுச்சுன்னா அதுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்க நிர்ணயிச்சு அந்த குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து நிற்கணும். ஓகேவா? ஸோ இந்த ஹோமர் புறா வந்து ட்ரைனிங் எப்படி பழகுறது, ரேஸ்க்கு எப்படி பழக்கிறது அப்படிங்கிற வீடியோ இந்த வீடியோ தொடர்ந்து நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆடா அப்படிங்கிறதோட யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அதாவது ஒரு லேண்ட்மார்க், புறாக்களுக்கு ஒரு லேண்ட்மார்க் அதிகமாக தொலைஞ்சு போகாமல் இருக்கும். ஓகேவா? மற்ற புறாக்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரும். ஓகேவா? இதுதான் இதோட யூஸ். ஆடா அப்படிங்கிறதுக்கான இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான், மற்றபடி எதுவுமே கிடையாது. இந்த ஆடாவை வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் கூடு எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் கூட்டுக்கு கதவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த கதவு எந்த பக்கம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இந்த கூட்டையும் உங்களோட கூட்டையும் இந்த ஆடாவையும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வைங்க. ஓகேவா? மற்ற எந்த திசையிலும் வைக்க வேணாம். அதாவது இந்த ஆடாவில் நின்று பார்க்கும்போது புறா ஒரு வேறு இடத்துலேருந்து ஒரு புறா வருது அப்படின்னா இந்த ஆடாவில் நின்று பார்க்கும்போது உங்களோட கூடு தெரியணும் அப்படியே. ஓகேவா? அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நண்பா அந்த ஆடாவை பற்றி. வேறு ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ப்ரைவேட்டாக பேசணும்னு நினச்சிங்கன்னா Instagramல ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thanks for வாட்சிங் நண்பா.